எப்படி செய்வீங்க முட்டை கலக்கி?
முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதில் பிரியாணி மசாலாவும் தக்காளி குழம்பு ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு போடல.
நீங்கள் அப்படியே செஞ்சுட்டே சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு ஒரு மு- ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கணும்.
ஊற்றியாச்சா?
அதில் ம் அதில் கொஞ்சம் பிரியாணி மசாலா,
இது ஒரு முட்டையா? இதுக்கு பேர்? இது கொஞ்சமா? அடுத்து
தக்காளி குழம்பு கொஞ்சம்.
இது தக்காளி குழம்பு. குழம்புலேயே உப்பு இருக்குங்காட்டி உப்பு போடணுமா வேண்டாமா?
வேணாம், போட வேணாம்.
முதல்ல அடுப்பு பற்ற வச்சிங்களா?
இதோ பற்ற வைக்கணும். இப்போ இதை நல்லா கலக்கணும்.
அடுப்பு ஒரு ஆள் பற்ற வச்சுக்கிட்டு இருக்குது. ரொம்ப ட்ரை பண்ணுது. அடுப்பு பற்ற வச்சுட்டாங்க.
ஹே.
கலக்கியாச்சா?
ம்
அடுப்பு நேராக வச்சாச்சு. எண்ணெய் எல்லாம் ஊற்றலையா? எண்ணெய் லைட்டாக தேய்ச்சி. இருங்க இருங்க, முதல்ல வேகட்டும். இன்னும் செஃப்புங்கிறீங்க, இவ்வளோ அவசரப்படுறீங்க. லைட்டாக வெந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
இதை வந்து கலக்கணும். இப்படி
இது கலக்கியா?
இப்படி பண்ணணும்.
நீ கலக்கிறத பார்த்தா கொத்து போடுற மாதிரி இல்லை தெரியுது. அந்த எல்லாம் வேகவே இல்லை பாப்பா, நார் அடிச்சுட்ட. இங்கே பாரு, இது எந்த ஊர் கலக்கி?
மதுரை.
மதுரை. மதுரையில் இப்படி தான் போடுவாங்களா?
தெரியல,
சும்மா வேற மாதிரி போடுவியாட்டு இருக்குது நீயே. ஓகே, ரெடி ஆயிடுச்சா?
இன்னும் ரெடி ஆகலை, கொஞ்சம் வேகணும்.
கொஞ்சம் வேகணும். அப்படியே எடுத்து தட்டில் போட்டாச்சு. அவ்வளோதான், கலக்கி ரெடியா?
சாஸ் ஊற்றி சாப்பிட்டா கொஞ்சம் கொஞ்சம் சூப்பராக இருக்கும்.
கலக்கிக்கு யாராச்சும் சாஸ் ஊற்றுவாங்களா?
அது எங்கள் வீட்டில் அப்படி.
உங்கள் வீட்டில் அப்படி தான் பண்ணுவீங்களா? நல்ல ஊடு.
இந்தாங்க சாப்பிடுங்க.
இங்கே அங்கே ஒரு ஆள் சாஸோடு விட்டு விளாசுது.
ம் இது ஒரு மாதிரி செமையாக தான் இருக்குது. ஓகே, நீ அடுத்து வேற ஒரு சமையலில் மீட் பண்ணலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது
உங்கள் பாலகிருஷ்ணன் அண்டு.
அப்புறம் அவங்க பேர் அவங்க ஒருத்தர் விளாசிட்டு இருக்கிறாங்க பாரு, எங்கே ஒளிஞ்சு ஒளிஞ்சு போற.
எத்தனை பேர் பார்த்துட்டாங்க?
ஆ ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆள் விட்டு விளாசுற அப்படி.
நன்றின்னு தானே சொன்னோம்.
ஆ நன்றி சொல்லிடுங்க. அப்படியே அப்படியே தமிழ்சிங்கம் சேனலை
நன்றி. தமிழ்சிங்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம்.
எவ்வளோ லைக்ஸ்?
லைக்ஸ் எல்லாம் எதுவுமே வரல.